திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி என் குலதெய்வமான கற்கவேல் அயனாரை போற்றி வணங்கி நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷபராசியில அமர்ந்திருக்கிறார் தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான்சியில் மிருகசீஷம் நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் அடைகிறார் இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாமே என்ன நினைக்கிறாங்க சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி தான் வந்து நிலையா அப்ப மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படின்னா நினைக்கிறாங்க சோ அது கிடையாதுங்க குரு பகவான் என்ன பண்றாங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி இப்போ இப்ப மிருகசேஷன் நட்சத்திரத்துல பஸ்ட் நிலை அடைவார் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார் அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அப்புறம் மின் நோக்கி மின்னோக்கி நகராப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு சோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவாரு ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம தான் குரு பயிற்சி அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது ஏன்னா வக்ரம்ங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் மனைந்துட்டு என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார் முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரகரீதியான உண்மை ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது ஒரு தடையாகவே இருக்கு அது எப்படா நடக்கும் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி எப்போ நடக்கும்னு ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும் ஓகேவா ஸோ ஸோ இல்லை இல்லை சா இப்போ வந்து என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ பகவானோ அல்லது புதன் ஏதோ ஒரு கிரகம் நிலையில் இருக்குது இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால் வக்கரநிலை செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை ஓகேவா ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம் குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள் உங்களுக்காக ரீதியாக ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம் பார்த்து உங்களுடைய எங்களுக்கு கொடுங்க ராசி குரு ஏற்படும் மாற்றங்கள் குரு பகவான் வக்ர நிலையில் நமது மேச ராசி நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வலியுறுத்துகிறார் கிரக ரீதியாக என்பதை பற்றி பார்ப்போம் அதாவது தன்னுடைய துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் நம்பி எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள் தான் நீங்கள் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க யார் மேலேயும் அதிகமான நம்பிக்கை வைக்க மாட்டாங்க ஏன்னா தன்னைத்தானே நிலைப்படுத்தி உறுதிப்படுத்தி அதன் மூலமாக நம்பிக்கை வைக்கிற குணாதிசயம் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு அந்த அளவுக்கு ஒரு மிக தனித்திறமை வாய்ந்த உங்களுக்கு அன்பு என்ற ஒரு செயல்பாடுகள் யாருமேதாவது அதிக அன்பு வச்சுட்டீங்கன்னா தான் நீங்க லாக் ஆயிருவீங்க சோ அந்த செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய தனித்திறமையிலிருந்து பலவிதமான பாதிப்புகளை நீங்கள் பெற்றிருக்க வாய்ப்புகள் உள்ளது என்பது மேசராசி நேர்களுடைய சில குணாதிசயங்கள்ல சொல்லியிருக்கோம் சோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த குரு பகவான் வக்கர நிலையில் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்குறோம் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதி மற்றும் விரயஸ்தான அதிபதி தான் குரு பகவான் அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதி காலபுருஷன் ராசியின் முதல் ராசி மேச ராசின்னு எடுத்துக்கிறோம் அந்த ராசியிலிருந்து ஒன்பதாம் ராசியாக தனுஷ் ராசி மற்றும் மீன ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி தான் குரு பகவான் அவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ராசியில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் செயல்படுகிறார் முதல் வந்து எந்த நட்சத்திரத்தில் செயல்படுறாங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியான நட்சத்திரமான மிருகசீச நட்சத்திரத்துல தான் அவர் பின்னோக்கி நகர ஆரம்பிக்கிறார் ஸோ அப்போ மிருகசீச நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போது அந்த பக்கர பயிற்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம் நீங்க ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த எதிர்பார்த்திருக்கும் இடம் இடமாற்றம் இப்போ இந்த இருந்து நான் எப்போ போவேன் ஒரு வேலை இல்லைனாலும் சரி அல்லது வீடில் இடமாற்றம் அடைவதற்கான முயற்சிகள் நீங்கள் எதையும் எடுத்துக்கிட்டு அதில் தடையாவே இருக்கு நானும் அந்த இடத்த விட்டு நகர முடியல அப்படியே லாக் ஆகிட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இடமாற்றத்துக்குரிய செயல்பாடு உறுதியாக நடைபெறும் புதிய வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த வேலைகள் கிடைக்க மாட்டேங்கி அந்த வேலையில் ஜாயின் பண்ணால் நிம்மதியாக இருப்பேன் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வருமானம் வரும் வருமானமும் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது மேசராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போது உங்களுக்கு பொருளாதார நிலையாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது இப்போ வேலையில இடமாற்றம் எதிர்பார்க்கிறவர்களுக்கு உறுதியாக இடமாற்றம் உண்டு அல்லது ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கேன் அப்படின்னாலும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குரு வக்கர பயிற்சி முடிவுக்குள்ள நடைபெறும் என்பது கிரக ரீதியான உண்மை அதே போல அதுக்கடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா தொழில்ஸ்தானத்துல நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் முயற்சி பண்றோம் ஆனா முயற்சிகள் எல்லாமே நமக்கு வந்து லாக்கா இருக்கு அந்த லாக்ல இருந்து ரிலீஸ் பண்ண முடியல ஒரு லட்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா போட்டு முதலீடு பண்ணியிருக்கேன் இன்னும் ஒரு அஞ்சு லட்ச ரூவா வந்தா நான் டெவலப் பண்ணிடுவேன் நினைக்கிறேன் ஆனால் அந்த அஞ்சு லட்சத்தை என்னால் பரட்ட முடியல சோ மேபி ஒரு ஒரு அமௌண்ட் சொல்றேன் அப்படின்னு நினைக்கிற நேர்களுக்கு சொல்றது என்னன்னா கட்டாயமா அந்த பொருளாதார நீங்கி நீங்க எதிர்பார்த்த தொகை உங்களுக்கு கிடைச்சு நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு போவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதுங்க திருமணம் திருமணங்கிறது குடும்பஸ்தானத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் சோ அப்ப அந்த இரண்டாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்ததுல எனக்கு திருமணத்துக்குரிய விஷயங்கள்ல தடைகள் இருக்கு கடைசியில் போய் ஓகே பண்ணுற நேரத்தில் டிஸ்டபன்ஸ் ஆகியது கிடைக்க மாட்டேங்கி இல்லை நானே ஏதாவது வார்த்தைகளை விட்டுறேன் அதனால் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிற நமது மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக திருமணத்துக்குரிய முயற்சியில் நல்ல மாற்றம் வரும் திருமணம் முடிவதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்பட போது சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க இதில் வந்து இந்த குரு வக்கர பயிற்சியில் மேசராசியில் உள்ள நேர்களில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்காண்டி காத்திருக்கீங்க கனவு மனை ஒற்றுமையில் பல பிரச்சனை போராட்டம் இது கட்ட செய்து விட்டுட்டு வெளியே வந்துட்டால் நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற சூழ்நிலை டைவர்ஸ் வரையும் போயிடுச்சு இல்லை பெரிய ஆளுகளை வச்சு பஞ்சாயத்து பண்ணி முடிக்க வேண்டிய சூழ்நிலாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு தாக்கத்தில் திருமண வாழ்க்கையில் போராடுகின்ற மேசராசி அன்பர்களில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணான பெண்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு உறுதியாக சட்டப்படி நீங்கள் விவகாரத்து வாங்கியிருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு முறிவு ஏற்பட்டிருந்தால் இரண்டாவது மேனேஜ் நடப்பதற்கான சூழ்நிலைகளை திறக்க உங்களுக்கு ஏற்ற ஒரு துணையை அமைத்துக் கொடுக்கும் அதே போல ஆசிரியர்கள் தங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள் அதிகமான ஒரு ப்ரொமோஷன் ஆசிரியர்களுக்கு கிடைக்கும் ஆசிரியர்களுக்கு என்று ஏற்கனவே ஒரு அங்கீகாரம் உண்டு இந்த குரு வக்கர பயிற்சி ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு அதே போல் பேங்க் டிபார்ட்மெண்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இடமாற்றம் அதே போல் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்க போகுதுங்க இந்த மா குரு வக்கர பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நிதானம் தேவை அவசரப்படாம பொறுமையா நல்ல விஷயமா அதை எப்படி செய்யலாமா வேண்டாமான்னு யோசிட்டு தொடங்குங்க உங்களுடைய சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பா தொடங்கலாம் இல்லைன்னா கட்டாயமா வந்து இந்த குரு வக்கர பயிற்சி அப்போ புதிய தொழில் தொடங்க வேண்டாம் அதிக விரயங்கள் அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பணம் அதிகமாக வருதுங்கிறக்காண்டி காண்டி தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் அதுக்கடுத்தபடியா வந்து கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்து கடன் இங்க வாங்கி அதை செவிச்சு காட்டிடலாம் முயற்சி செஞ்சிடலாம் இந்த ஒரு பத்த பத்து லட்சம் வாங்கி ஐம்பது லட்சம் ரூபாய் உருவாக்கலாம் அப்படின்னு கடன் மட்டும் தயவு செய்து வாங்கிட வேண்டாம் கடன் வாங்குவது முற்றிலும் இந்த குறிப்பிட்ட காலங்களில் நமது மேசராசி அன்பர்கள் தவிர்த்துக்கொள்வது மிகப்பெரிய நல்லது ஏன்னா பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும் கவனமாக இருங்க கை கால்களில் வழிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கை கால்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க ஏதாவது சின்ன சின்ன பெயின் வந்தாலும் ஒன்றே பக்கத்தில் உள்ள ஆர்த்தோ டாக்டரையோ அல்லது மருத்துவங்களையோ மருத்துவரையோ நாடி அதற்கான சரியான ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கோங்க உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு இந்த குரு வக்கர பயிற்சி அப்போ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க குரு வக்கர பயிற்சி அன்னைக்கு கட்டாயமாக கோவிலில் இருங்க போய் மனசார குரு பகவானை தரிசிங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் எடுத்து பண்ணுங்க பக்கத்தில் உள்ள சித்தர்கள் வழிபாடு மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள் இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் கடைப்பிடிச்சிங்கன்னா மேசராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை